வர வர பெண்டுங்களா ஒரு சோட்டு கண்ணுங்களா, ஒரு சோட்டு பெண்டுங்களா, நான் வாய குறிச்சி தனியா தேனே. காசுக்கு கல்ல வாங்கி வாசலில காய வச்சேன், வாசலில காய வச்சேன். அந்த காசுக்கார செட்டி மாவன் மானே என்ன கண்ண கண்ண காட்டுறானே தேனே.
கண்ண கண்ண காட்டுறானா. எப்போ
என்ன சொன்ன? அப்புறம் அங்கிருந்து இதெல்லாம் நான் குடிக்கிறக்காடி வந்தா வளார் ஒலி கண்டார் ஒலி. ஏன் இல்ல என்ன இலவா உழுது போச்சு ஒப்பேர் வைக்கிறா.
நான் சிரிக்கிறது உனக்கு அழுகுற மாதிரி தெரியுதா?
ஏ சாமி, இதுதான் சிரிப்பா? ஓக்கா ஓக்கா.
என் மூத்தத்தை குடிச்சோனே, என் மல்லை குடிச்சோனே, என் அதை குடிச்சோனே, இதை குடிச்சோனே, இவ்வளோ அழகா வந்திருக்குன்னு, இவ்வளோ ஸ்டைலாக வந்திருக்கிறேன்னு, நான் எதுக்கு வந்திருக்கிறேன், என்னத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு கேட்டியாடா?
ஏய் ஆ வந்திருக்கிறிய நீ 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 எதுக்கு வந்து?
அடியா பெரியவாக்கா
வாக்கோ மேல போடுக்கா, மேல போடு.
மேலே தானே போடணும், மேலே நிற்க மாட்டேங்குது.
அங்கால போட்டான்னு வச்சுக்க, கரண்ட் பிடிச்சி புடிச்சாலும் கருவி போடும்.
அது போனா போயிட்டு போகுது.
வா,
எனக்கு சந்தில யாகண்டா
உனக்கு என்னைக்குமே சந்தில் தான் யாக்கம்.
யாகம்.
இது சொல்லியிருந்தா நேரம் நம்ம ஊருக்கு வர சொல்லியிருந்தா மரத்த இடத்துல ஒரு இடம் இருக்குது.
அது அந்த உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு இது
ஏய், அது என்ன வேணும் உனக்கு?
எனக்கு இதான் வேணும்.
என்ன அதுக்கு முறை என்ன வேணும்?
எனக்கா இது எனக்கு அக்கா.
அக்கா. எனக்கு முறையுள்ள பொண்ணு.
ஓ அக்கான்னா மாமா.
நான் மாமா.
மாமா நீ முடிஞ்ச அளவு உன்னால ஏறி பார்த்துக்க.
சரி,
ஏய் அது இல்ல, இங்க வா, இந்த எங்கடா ஓடி போற?
மச்சான் அனுமதி கொடுத்துட்டான்.
இங்க வா. நான் இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கிறேன்னு கேட்கலையே.
எதுக்கு வந்திருக்கிற?
எதுக்கு எதுக்கு வந்திருக்கா?
எனக்கு
ஐயோ வெக்கத்தை பாரு அழக்கா.
எனக்கு
ரொம்ப வெக்கப்படாது, எனக்கு ஒரு கூச்சமா இருக்கு.
பாடல் பாடல்
பாடலாம்
ஓ பாடல் பாடன்ற.
இல்ல, எனக்கு சினிமாவில் சி சன் சிங்கர்ல சி
ஏய்
சன் சிங்கர்ல இப்போ ஆடிஷன் நடக்குது.
ஒழுங்கா சொல்லு, எதா இருந்தாலும்.
அதுல எனக்கு பாட்டு பாடுறதுக்கு கூப்பிட்டு இருக்கிறாங்க.
உடைய அடே சாமி, அப்பயே வெளிய
ஒண்ணு அடியே அப்பா.
நீ பாட்டு பாடு பாப்பா.
வந்தப்ப நினைச்ச நாங்கெல்லாம்.
பாட்டு பாடுறதுக்கு கூப்பிட்டு எப்பயார் பாடுற பாட்டெல்லாம் பாடுவேன்.
எவ்வளோ ஒரு பாட்டு
எப்படி எந்த பாட்டு பாடுவ?
என்ன பாட்டா? நான் அருமையா பாடல் பாடுவேன்.
ஓ அருமையான பாடல்.
ஆமா, பாட்டு இல்ல,
பாடு பாக்கலாம்.
நீ பாட்டில் ஒட்டா பாட்டில் தாண்டி அம்மா கிழிஞ்சு போடும்.
பக்தி பாடல், கானா பாடல்.
ஓ நீ முதல்ல பாரு, வந்ததே வந்த.
முதல்ல பத்தி பாடல இருந்து விடு.
இன்னைக்கு வந்து பெருமாளுக்கு சாமி கும்பிட்டு இருக்காங்க. நீ என்ன பண்ற?
பெருமாள் பாட்டெல்லாம் நல்லா பாடுவேன்.
பாடுவியா?
அரிடா பண்ணி கரிடா நீ.
ஏய் ஏய் எங்க சாமிக்கு அதானே ஒத்து வராது, ஒத்து வராது.
பன்னிக்கறி ஒத்து வராதா?
இங்க பாரு, நீ சும்மா அப்படியே பக்தி பாடலாம், அப்படியே பாடுனா அங்க உக்காந்து இருக்கணுங்களா?
ஆ ஆ சரி, எந்த சாமி மேலே பாடணும்?
நீ மாரியை மேலேயே பாடு.
ஓ, முதல்ல பொம்பளை மேலே தான் பாடணும்.
ஆமாக்காரு, பாடுனா உக்காந்து பாக்குறவங்கள சாமி அருள் வந்து அப்படி தூக்கி போட்டு ஆட்டணும். அப்படியே
அப்பேற்பட்ட பாடலெல்லாம் நான் பாடுவேனே.
பாடலாம். அந்த பாடல் ஒண்ணு எடுத்து கொடுப்பா.
நான் சத்தியமா அப்பேற்பட்ட பாடலை நான் இல்லை தோலுவாய்
நீ அப்படி பாடுவாயா? பாடல் அப்படி பாடுவியான்னு கேட்கிறேன்.
நான் பாடுறதெல்லாம் பிரமாதமா சாமி பாட்டுலேருந்து ஆரம்பிக்கணுங்கிற.
ஆமா.
சத்தியமா எல்லாரும் உஷாரா இருந்துங்க.
கொஞ்சம் அழுத்தி பிடிச்சு உட்காந்துங்க.
சாமி வந்துடும் தான்.
அருள் அருள் வந்தாலும் ஏமா
அருள் வந்துடாது.
சாமி வந்துடும்.
ஒரு
இங்க பாரு,
கொஞ்சம் கொஞ்சம்
ஒரு முன் உதாரணம் சொல்றீங்க.
எல்லாம் சொல்றேன், நான் கேட்கறேன்.
கொஞ்சம் நீ சொல்ற
கொஞ்சம் அழுத்தி பிடிச்சு உட்கார சொல்லுமா.
ஓ, கொஞ்ச நேரம் எப்படி அழுத்தணும்?
கட்ட வரலமா, கட்ட வரல.
ஓ, கட்டை விரல அழுத்தி பிடிச்சா
உக்காந்துட்டு சாமி வராதா?
சாமி வராது.
சாமி வராது.
ஆமா
எல்லாம் நல்லா கேட்டுங்க, கட்டை விரல அழுத்தி பிடிச்சிங்க. நான் பாட்டு பாடணும், எப்பயார் பாட்டு சாமி இருந்தாலும் கிளம்பிடும்.
பாட்டு எடுத்து அப்புறம் கட்ட வரல கையில் பிடிச்சுக்கணும்.
அப்பேர் பாட்டு பாடல் பாட போறேன்.
பாடு.
நான் பாட்டா?
ஏ தாள மத்தாளக்காரங்க ரெடியா இருக்கணும்.
ஆமா, அவ்வளோ எத்தனை தான் இருந்தாலும் சரி, சினிமா படத்துல நடிக்கிறோம் நான் பெரிய ஆளு
ஆ ஓகே ஓகே. ஆ
பெரிய ஆளு கிடையாது.
கிடையவே கிடையாது. நான் யோசனை பண்ணி பார்த்துட்டேன், நடிக்கிற விட எல்லாத்தையும் அள வைக்கிறது பின்னணி இசை தான்.
இஷ்டதான்
இசை அமைக்கிறான் பாரு, அந்த புண்ணியவான் தான் பெரிய மனுஷன்.
ஆமா உண்மைதான்.
பெரிய மனுஷன். நீங்க என்ன பண்றீங்க? பாட்டு எடுத்தா கப்புனு புடிச்சு விட்டாருங்க.
ஏய்
எங்க பிடிச்சி வருது?
சுதிய கப்புனு புடிச்சு அடிக்கிறீங்க.
பிடிச்சிடுறோம்.
பின்னணி தான் அந்த நம்மளை அள வைக்கிறதே தவிர, சிரிக்க வைக்கிறதே தவிர, இன்னும் முன்னாடி நடிக்கிறவங்கெல்லாம் சும்மா.
சரி பாடு. எல்லாம் சாமி வர்றத ஒரு உற்சாகமா எதிர்பார்க்கறாங்க.
நான் பாடுறேன் பாரு. கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்ததம்மா. கற்பூரம் ரெடியா இருக்குதா?
ஏய்
அட சாமி, வேற கழுப்புறை எல்லாம் ரெடியா தான் இருக்குது. நீ பாடு, நான் இப்ப கழுப்புறத்தோட கொளுத்துறேன்.
ஓ, ரெடியா? ஏத்து ஏத்து ஏத்து. என்ன அப்பதான் சாமி பாட்டு பாடினா பக்தியில் சாமி வந்து ஆடணும்.
ஆமா, சாமி வரணும்.
ஓ சாமி வந்து ஆடும். சரி.
அவுத்து போட்டு ஆட தேவையில்ல, சாமி தான் ஆடணும்.
ஓ, சாமி தான் ஆடணுமா? ஏத்தாச்சா?
ஏத்தாச்சி ஏத்தாச்சி,
ஏ மேல கொளுத்தி விடா.
ஆச்சா
மேல கொளுத்தி வைப்பான்.
அட போமா.
ஏத்தாச்சா? நான் சாமி பாட்டு பாடுறேன், இன்னும் பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பி போதாருல.
ஆஹா
ஆ
கும்பிட போன தெய்வம் என் கூட வந்ததம்மா.
தான் சாமி வந்துறாப்பா.
இந்த பத்தி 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 ஏத்துறா.
பச்சி
அடா என்னடா ஏம்மா, பத்தி எல்லாம் ரெடி ஆக்குதுமா.
ஏண்டா பூசாரி?
சார் பத்தி வேற இதுல முடிஞ்சு போச்சாட்டு இருக்குது.
ஏ, பத்தி ஏத்தலாம் எப்படிடா சாமி ஆடா?
ஓ சாமி வரணும்.
ஆ இருக்குதா?
இருக்குது இருக்குது, நல்லா ரெடியா தான் வச்சுக்கிறாங்க இருக்குது.
ஏத்தியாச்சா? ஆ ரைட்டு, பத்தி ஏத்தியாச்சு. ஆ ரைட் ரைட்.
ஆ
ஏ, கும்பிட போன தெய்வம் அட குறுக்க வந்ததம்மா.
அப்படியே எடுத்து நல்லா கட்டு.
ஏ, மணி இருக்குதா?
அட மணி இருக்குது, அட நீ பாரியா நீ ஓடலார் ரோலு சுருங்க தேவையில்ல.
மணி ஆட்டுறா.
அடப்பா
கும்பிட போன தெய்வம் என் கூட வந்ததம்மா. தேங்காய் உடச்சா
சொறி விடும் பாத்துக்க எடுத்து.
நீ பாடுன்னு பார்த்தா கும்பிட போனது கும்பிட போனது,
இப்ப நீ அந்த கும்பிட போன இடத்துல தான் நிக்குது. நான் கும்பிட போனா, நான் கும்பிட போனேன், கும்பிடத்தை போனதுல தான் நிக்குது.
உனக்கு சாமி வரணுமா வேணாமா?
அதுக்கு
அதுக்கு மேல உனக்கு வார்த்தை தெரியாதா?
ஏன் தெரியாது?
எல்லாம் நான் வேறடா.
எல்லாம் எல்லா பொண்ணும் சரியா இருக்கணும்.
இல்ல சாமி அம்மாவுக்கு வரணுமா வேணாமா?
இல்ல இது பாட்டு பாடுது பார்த்தா ஒரு ஆயா தலையாட்டுது பார்த்தா ஒரு சாமி வருத்தாட்டு ஆயாவுக்கு அப்படி
ஆ ஆ
அம்மாவுக்கு சாமி வரும்.
மங்களகரமாக்கிறதுனால சாமி வருத்தாட்டு.
ஆ
நானும் ஒரு உற்சாகமா மணி ஆட்டுறேன்.
சரி தண்ணியா நீ நல்லா ஆட்டு போ மணி.
ஏய் மணியா பாடுற.
ஆ
சுரேஷ், அம்மாவுக்கு சாமி வரணும்.
இப்ப சாமி வரணும்.
சொல்ற வேலை செய்.
ஆ கும்பிட போன தெய்வம் என் கூட வந்ததம்மா, என் கூட வந்த தெய்வம். கனி இருக்குதா?
ஏய்
இதுக்கு மேல பேசினா அப்படியே பொச்சில கரண்டா சொல்லி விட்டுருவோம்.
கனி கனி அட என் நச்சியாரா, யாருக்காவது சாமி வந்து ஆடிச்சுன்னா கனி கொடுக்கணும்.
கனியா ரெடி ஆகுது.
ஏ அம்மாவுக்கு காலேஜ் வரண்டா காலேஜ்.
ஓ காலியாயி உன் காலியாயி வருதா ஓலியாயி வருதா?
ஆ ஆ ஆ கூட வந்த தெய்வம் என் குறுக்கே ஆடுதம்மா. ஆமா குஞ்சு இருக்குதா?
எவ்வளவு பார்த்தா அந்த வார்த்தை கேட்கிற?
ஏய் கோழி குஞ்சு.
கோழி குஞ்சு.
ஓய் குஞ்சு, ஓ சாமி வந்தா வாயில குடுக்குற ரெடியா, காவு குடுக்குற ரெடியா இருக்கணும்.
ஆ ஆ ஆ எல்லாம் தெரிஞ்சவ தான் இந்த முத்து மாரி.
அதான் ரெடியா இருக்குது.
நான் பொல்லாத ஆளுக்கெல்லாம் இவன் ஒரு காடு. ஏ பால ஊத்துடா, ஏ போல ஊத்துடா, நீ வேண்டுகிட்டு வேண்டுகிட்டு சூட ஏத்துடா. 8 1டா குஞ்சு 2டா, அவன் எட்டி வச்சு பூஜை பண்ணுடா.
ஆத்தா வந்து ரொம்ப ஆத்து புடிங்கடா. ஆத்தா புடி, ஆத்தா புடா புடா புடா.
எங்கடா வந்து பிடிச்சிருக்கிற?
ஆத்தா நீ ஆடுனா உன் உடம்பு களைச்சு போடுன்ட்டு நான் உன்னை கரெக்டா பிடிக்கிறேன். ஆத்தா ஆத்தா
சுரேஷ்,
ஏய் தம்பி,
ஆ ஆத்தா ஆ
ஆத்தாவுக்கு சாமி வந்துருச்சு.
ஏய் ஏ தம்பி,
நீ பிடிக்கிறதுல கரெக்டா பிடிச்சினா சாமி முக்கியம்.
ஆத்தா வாக்கு சொல்லிட்டு ஆத்தா வந்ததே வந்த இது ஊருக்கு ஆபத்துக்கு ஒரு நல்ல வாக்கா சொல்லு ஆத்தா.
பாக்குது சொல்லு அத்தா.
ஏய் நான் யார் வந்திருக்குதுன்னு தெரியலடா.
ஆத்தா நீ யாரு ஆத்தா வந்திருக்கிற?
ஓம் ஓம் ஜோதியே, ஓம் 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 சக்தியே,
ஆதிபரா சக்தியே, ஆதிபரா சக்தியே,
வேப்பில மருந்து.
பொருந்து.
சுரேஷ், உனக்கு குணமானா தெரியாது.
ஆத்தா பெரிய ஆத்தா அம்மா
டேய்
அத்தா
டேய், என்ன ஏன்டா அந்த நேரத்தில் கூப்பிட்டுங்க?
அத்தா அத்தா, நீ வந்துட்டே வந்த இந்த ஊருக்கு ஒரு வாக்கு சொல்லு அத்தா.
ஏய், இந்த ஊரு ஊரா இருக்கா, ஏ காடு காடா இருக்கா, விடிஞ்சா பளிச்சுன்னு போயிடுண்டா.
ஆ ஆ
அது அப்படிதாம்மா இருக்கா.
ஊடு ஊடாத்தான் இருக்கும், காடு காடாத்தான் இருக்கும், விடிஞ்சாலும் பளிச்சுன்னு தான் போவோம்.
டேய், வேற என்னடா சந்தேகம் கேக்குற?
கண்டதை கண்டாப்புல சொல்லுதுப்பா சாமி.
டேய், வேற உங்க ஆட்டுக்கார பசங்களுக்கு கேக்குறியாடா?
அத்தா ஏ அத்தா, முக்கியமா நாளைக்கு கேட்டுக்கலாமா?
நாளைக்கு நாளைக்கு கேட்டுக்கலாம்.
டேய், இன்னைக்கா?
நீ வந்ததே வந்த முக்கியமா ஒரு ஆளுக்கு இந்த ஆபத்துல எங்க குரு அண்ணனுக்கு மட்டும் நல்ல வார்த்தை சொல்லு.
ஆ ஆ
ஆத்தா ஆத்தா, யாரு தெரியல, வந்ததுல இருந்தே ஒரு மாதிரியா பாக்குற மாதிரி பாக்குறாரு.
டேய் டேய், ஆ ஆ
அவரு ஒரு நல்ல வார்த்தை சொல்லு ஆத்தா.
உடம்புக்கு முடியலடா, அதனால தாண்டா அப்படி பாக்குறான்.
உடம்புக்கு முடியல ஆத்தா அப்படின்னு சொல்லி இந்த கவர்மெண்ட்ல இதாம ஊசி போடுறாங்க சொல்லி விட்டுருக்கலாமா?
டேய், அந்த தம்பிக்கு ஊசி போட்டா சரியாவாதே.
ஓ, அப்ப குருவானனுக்கு ஊசி போட்டா சரியாவாது, வேற என்னத்த போடணும் அவருக்கு?
ஆவாதுடா. ஏய், 3 நேரமும் கூழு தண்ணியா குடிக்க சொல்லு.
ஓ, கூழ் தண்ணிய.
ஆமா, அப்படி கூழு தண்ணியா குடிச்சானாத்தான் அவன் கூழு தண்ணியா குடிச்சானாத்தான்.
ஐயோ ஐயோ ஐயோ, அழுவாத அழுவாத ஆத்தா,
ஏய், அவன் குறைக்காலம் வாய முடியும், குறைக்காலம் வாய முடியும்.
வாழ முடியும்.
அவன் கண்ட அதை திங்கிறதுக்கு அவன் கண்ணு போட்டு பார்க்கிறான்டா.
ஆத்தா கண்டதை கண்டாப்புல சொல்லுதுடா. காளி ஓத்தா ஆச்சு, காளி ஆத்தா சாமி.
டேய், என்ன நீ பகச்சுக்கிட்டா தம்பி இனிமேல்ட்டு நீ பகஞ்சு போயிடுவ.
ஆத்தா இல்ல ஆத்தா, இல்ல ஆத்தா.
டேய், மலை ஏறணும் வந்து பிடுறா பின்னால.
ஆத்தா நான் முன்னாடியே புடிச்சுக்கிறேன்.
பிடிச்சிருக்கிறது யாருடா?
ஆம்பளை
ஆத்தா நான் ஆம்பளை ஆத்தா.
ஆம்பளை மேல தாண்டா ஏறுவேன்.
ஆத்தா என்ன ஆத்தா பண்ற?
குடும்ப தம்பியை சொன்னியாச்சே.
ஐயோ சாமி போயிடுச்சா?
ஆமா, ஏன் இப்படி கிடக்குது? நானுக்கு கூச்சமா இருக்குது.
ஐயோ
சரி,
சாமி வந்தது.
உனக்கு வந்துச்சு பாரு சாமி, அப்படியேற்பட்ட ஆட்டம்.
நாங்கெல்லாம் இந்த உட்காந்துருக்கிறத சாமி
ஆ
நாங்களாம் அப்படியே வாயை பொழந்துக்கிட்டோம்னா பாத்துக்கோயா.
நினைச்சோம்.
அப்படியா?
வேணாம் அந்த ஆயாவை கேட்டு பாரு, அப்படியாப்பட்ட ஆட்டம்
சாமி வந்துச்சா? சரி சரி, வந்துச்சா.
வந்துச்சு.
ஆ சரி, இருந்தாலும் இருக்கட்டும்.
சரியா வந்துச்சே வந்துச்சே.
ஆ
ஏன் போல இப்படி ஒரு பக்கம் மேடும்
டேய் டேய் வாடா.
கட்டி சின்னவன, நாளைக்கு 7 மணிக்கு நாடகத்தை ஆரம்பிச்சு 3 மணி நேரம் நாமள பேசிக்குவோம். இன்னைக்கு வந்தால என்னோட அழகாலாம் வந்திருக்க மாட்டா எவ்வளோ.
பேசிக்கின்றியா? ஓ
அதனால வந்த தேடியார வர சொல்லு.
சரி, சரி. சரி வந்து கேட்டோம்.